நிர்வாகிகள் பூரா வெளியேறிட்டு தான் இருக்கிறாங்க. குறிப்பாக சேலத்தில் வந்து நேத்தோ முந்தா நாளோ பெரியாரை எதிர்த்து பேசின பேச்சை கண்டித்து வெளியேறிட்டாங்க. யாராக இருந்தாலும் சரி, பெரியாரை குறித்து ஏதாவது பேசினா எல்லாரும் சேர்ந்து அடிப்பாங்க தமிழ்நாட்டில். நீ பெரியாரை பத்தியே திட்டிவிட்டு ஈரோட்லயே போய் எலெக்ஷன்ல நிற்பன்னா யார் உனக்கு ஓட்டு போடுவா? உன் கட்சிக்காரனே சொல்லிட்டான். விஜய் இப்பெல்லாம் வரமாட்டாரு, அவர் இப்போ வரமாட்டாரு, அப்புறமும் வரமாட்டாரு. நீங்க வந்து ஈரோட்ல கொண்டு போய் எலெக்ஷன் வச்சீங்கன்னா அவர் எப்படி வருவார்? நீங்க பனையூர்ல வச்சீங்கன்னா வருவாரு. இப்ப இங்க இருந்து ஈரோடுக்கு போகணும். அவங்களுக்கு தப்பான கணக்கு என்ன தெரியுமாங்க, பெரியாரை திட்டினா பக்திமான்லாம் ஓட்டு போடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலுமே அது ஒரு அந்த முட்டாள்தனமான ஒரு நம்பிக்கையில தான் பிஜேபி இன்னைக்கும் நாசமா போயிட்டு இருக்கு. இப்பெல்லாம் சீமானை திட்டுறது கூட எனக்கு பிடிக்கல, திட்டுறதுக்கே எனக்கு போர் அடிக்குது. ஃபுல்லா தண்ணியை போட்டு தண்ணியை போட்டு ஏதாவது உளறதுங்க.
மூளை மழுங்கிருமோ அப்படி?
ஈரோடு தொகுதியில் நாதாகா வேட்பாளர் விரட்டி அடிக்கப்பட்டார் அப்படின்னு பரபரப்பாக போகுது செய்தியில. சீமான் தான் தலைவர், அவர் ஏதோ ஒண்ணு பேச அவங்க கட்சியோட மாநில நிர்வாகி ஜெகதீச பாண்டியன் அவரு அறிக்கை விடுறாரு, இல்லைங்க பெரியாரை பற்றி சொன்ன கருத்து வந்து சீமானோட தனிப்பட்ட கருத்து.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
ஈரோடு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டு விட்டது. திமுகவுடைய வேட்பாளராக சந்திரகுமார் அவரையும் அறிவிச்சிருக்கிறாங்க. அவர் ஏற்கனவே தேமுதிகவில் இருந்தவர், எம்எல்ஏ ஆனவர். அப்புறம் திமுக வந்தார். அந்த நேரத்தில் தெரியும், அதிமுக திமுகன்னு ரெண்டு கட்சிக்கும் பிரிஞ்சு வந்துட்டாங்க. தேமுதிக உடனே நொறுங்கி விட்டது. இப்போ அதில் தான் இருக்கிறார், அவருக்கு தான் வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக தேர்தல் புறக்கணிப்பு செய்திருக்கிறது. பிஜேபி அவங்க உயர்மட்ட குழு கூடி அவங்களும் நிக்கலன்னு சொல்லியிருக்கிறாங்க. திமுக வர்சஸ் நாம் தமிழர் அப்படின்னு வந்திருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
களத்தில் கட்சின்ற பேர்ல 2 பேர் தான் இருக்காங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அதை போய் திமுக விசஸ் நாம் தமிழர்னு சொல்றீங்க அப்படின்னு சொன்னா இது வந்து நகைப்புக்குரிய ஒரு செய்தியாக தான் நம்ம பார்க்க முடியும்.
பிஜேபி ஓட்டு வரும், அதிமுக ஓட்டு வரும்லாம் சொல்றாங்களே நாம் தமிழருக்கு.
பெரிய கட்சிகள் வந்து எலெக்ஷன்ல நிற்க பிஜேபியை முதல்ல பெரிய கட்சிகள்லாம் சேர்க்க முடியாது, அதிமுக மட்டும்தான். சரியா? அப்படி அதிமுக வந்து போட்டியில கலந்துக்கலன்னு சொன்ன விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் என்ன நடந்ததுன்னு நம்ம பார்த்தோம். சீமான் வந்து 3வது இடத்துக்கு தான் வந்தாரு.
10,000 ஓட்டு தான்.
ஆமா, போன 23ல நடந்த பை எலெக்ஷன்லையும் நாம் தமிழர் வாங்கின ஓட்டு 10,000 தான், அதே ஈரோட்டில். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் பல மாவட்டங்கள்ல இருந்து அவங்களுடைய நிர்வாகிகள் பூரா வெளியேறிட்டு தான் இருக்கிறாங்க. குறிப்பாக சேலத்தில் வந்து நேத்தோ முந்தா நாளோ பெரியாரை எதிர்த்து பேசின பேச்சை கண்டித்து வெளியேறிட்டாங்க.
சேலம் மாவட்டம் மொத்தமாக வெளியே வந்துருச்சு.
மொத்தமாகவே வெளியே போயிட்டாங்க.
மேட்டூர்ல இருந்து வெளியே வந்துட்டாங்க, தருமபுரி தளி தொகுதியிலேருந்து வெளியே வந்திருக்கிறாங்க.
ஆக இப்படி எல்லா இடத்துலையும் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கெல்லாம் வந்தால் என்ன, எங்களுக்கு வந்து ஈரோட்டில் தானே எலெக்ஷனு அப்படின்னு நாம் தமிழர் தம்பிகள் உருட்டலாம். முக்கியமாக ஒரு விஷயம் புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, யாராக இருந்தாலும் சரி பெரியாரை குறித்து ஏதாவது பேசினா எல்லாரும் சேர்ந்து அடிப்பாங்க தமிழ்நாட்டில் அப்படிங்கிறது தான் வாடிக்கையாக நடந்துகிட்டு இருக்குது. அதிலும் கடந்த 10 ஆண்டுகளாக இப்போ இந்த புத்தக கண்காட்சியில் நானே பார்த்தேன், நேருக்கு நேராக பார்க்குறேன். நிறைய யங்ஸ்டர்ஸ்ன்னு நான் சொல்கிறது 30 வயதிற்கு உட்பட்டவர்கள் நிறைய பேர் வந்து எங்கள் ஸ்டாலில் வந்தே கேட்டாங்க. நம்ம ஸ்டாலில் வந்து என்னோட புகைப்படம்லாம் பெருசாக வச்சு அடையாளத்துக்கு தெரியட்டும் ஸ்டால் அப்படின்ற மாதிரிலாம் வச்சுருந்தோம்ல, வந்து எல்லாரும் சார் யூடியூப்ல உங்கள் வீடியோலாம் பார்ப்போம் அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நிறைய இளைஞர்கள், பெண்கள், ஆண்கள் எல்லாரும் வந்து குறிப்பாக கேட்குறாங்க, பெரியார் குறித்து ஏதாவது புத்தகம் இருக்கா, இருந்தால் கொஞ்சம் கொடுங்களேன்,
இளைஞர்கள் விரும்பி பெரியார் புத்தகங்கள் வாங்கியிருக்கிறாங்க.
தேடுறாங்க.
இந்த முறையும் அதிக புத்தகம் விற்பனை வந்து பெரியார் புத்தகம் தான்.
ஆமாம், என்னன்னா இவர்கள் எல்லாம் தொடர்ந்து இப்படி சொல்லும்போது பெரிய எதிர்ப்பு வருது. அப்போ அவர் யாரு, அவர் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இளைய தலைமுறையின் மீது ஒரு ஆர்வம் வந்திருக்கு அப்படிங்கிறது இந்த புத்தக கண்காட்சியில் கண்கூட நான் பார்த்த விஷயம். கிட்டத்தட்ட 15 நாள் நான் அங்கே தான் உட்காந்துருக்கோம். டெய்லி சாயங்காலம் அங்கே தான் இருப்பேன். அந்த 15 நாளும் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கூட குறைஞ்சது ஒரு 2 இல்லை 3 இளைஞர்கள் குறைஞ்சது. ஒரு சில நாள் நிறைய பேர்லாம் வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு 4 நாளைக்கு அப்புறம் என்ன பண்ணோம், திடலில் போய் பெரியார் புத்தகத்தை வாங்கி கொண்டாந்து எங்கள் ஸ்டால்லேயே வச்சுட்டோம். ஏன்னா இங்கெல்லாம் அங்கே போங்க அங்கே போங்கன்னு ஏன் சொல்லிக்கிட்டு வந்தெல்லாம் இங்கேயே வாங்கி போ அப்படின்னு சொல்லி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும். அதில் இன்னொரு 2-3 பேர் வந்து என்ன தெரியுமா சொன்னாங்க, டிஸ்கவுண்ட்லாம் வேணாம் சார், புத்தக கண்காட்சியில் எந்த புத்தகம் யார் வாங்கினாலும் 10% டிஸ்கவுண்ட் உண்டு கொடுக்கணுன்றது பப்பாசியோட ரூல்.
10% டிஸ்கவுண்ட்.
ஆனால் பெரியார் புத்தகம், பெரியார் புக்குக்கு டிஸ்கவுண்ட் வேண்டாம் சார், அப்படியே கொடுங்க அப்படின்னு வாங்கி போகிறாங்க. ஸோ இப்படி ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டதற்கு நாம் மோடிக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும். இந்த மோடியின் 10+ ஆண்டுகள் ஆட்சியில தான் பெரியார் மிகப்பெரிய வெளிச்சத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறார். ஏன்னா இந்த சங்கிங்க தொடர்ந்து எதையாவது உளறி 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 அப்போ யார் அவர் யார் அவர் அப்படின்னு அவங்களும் தேட ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
பெரியார் திட்டி திட்டி பிரபலமாக்கி இருக்கிறாங்க.
ஆமாம், மற்ற கட்சியிலலாம் எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கட்சியில் இருக்க நிர்வாகிகள் யாராவது எதையாவது வாய விடுவாங்க. விட்ட உடனே கட்சி தலைமை என்ன சொல்லும், அது அவரோட தனிப்பட்ட கருத்துங்க, கட்சிக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து உல்டாவா நடக்குது. சீமான் தான் தலைவர், அவர் ஏதோ ஒன்று பேச அவங்க கட்சியோட மாநில நிர்வாகி ஜெகதீச பாண்டியன் அவரு அறிக்கை விடுறாரு, இல்லைங்க பெரியாரை பற்றி சொன்ன கருத்து வந்து சீமானோட தனிப்பட்ட கருத்து தானே தவிர நாம் தமிழர் கட்சியோட கருத்து இல்லை.
கட்சியோட கருத்து இல்லை.
இந்த மாதிரி ஒரு கேலி கூத்து வந்து இந்தியா இத்தனை ஆண்டு 75 ஆண்டு கால இந்திய வரலாற்றில், சுதந்திர இந்திய வரலாற்றில் எந்த கட்சிக்குமே நடந்ததே இல்லை.
உலகம் முழுக்கவே அப்படி இருந்திருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அப்படித்தான் நான் நினைக்கிறேன். ஒரு கட்சியோட தலைவர் சொன்ன கருத்தை வந்து கட்சியோட கருத்து இல்லைங்க, அது அவரோட தனிப்பட்ட கருத்து. அவர் ஏதாவது தனியா லூஸ் மாதிரி பேசிட்டு இருப்பாரு, அந்த வார்த்தையை தான் அவர் சொல்லலை. அவர் தனியா லூஸ் மாதிரி ஏதாவது பேசிட்டு இருப்பாருங்க, அதனால எங்களால சேர்த்து லூசுன்னு நினைச்சிடாதீங்க அப்படின்ற பயம்தான் அவரோட அறிக்கையில வெளிவருது. ஸோ ஏற்கனவே கட்சி வந்து கலகலத்து போய் ஆட்டங்கண்டு போய் நிற்கிது. போன தடவை வாங்கின 10,000 ஓட்டை இந்த வாட்டி வாங்கினாலே பெரிய விஷயம்தான். இல்லை இவங்கெல்லாம் அதிமுக நிற்கல, பாஜக நிற்கல, பாமக நிற்கல அப்படின்னா அதை நின்னாலும் சரி நிக்கலனாலும் சரி, நின்னா அங்கே ஓட்டு போடுவாங்க, நிக்கலன்னா அதுக்காக அந்த ஓட்டை இவருக்கெல்லாம் போட மாட்டாங்க.
இல்ல, பாமக நிற்கும் போது அவங்களுக்கு ஒரு 40,000 50,000 ஓட்டு வருது இல்லையா? இப்போ ஏடிஎம்கே நிற்கும் போது அவங்களுக்கு ஒரு 40,000 50,000 ஓட்டு வருது. எப்படினாலும் சரி எதிர்கட்சிக்கு வரக்கூடிய ஓட்டு அதுல இருந்து நம்ம கொஞ்சம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அடுத்த தேர்தலில் 2026 அதுல வந்து நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமானை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்துவது அப்படின்னு பிஜேபி தரப்புல இருந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி, இந்த கூட்டணி பிஜேபி கையில இருக்கிற அதே கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளர் சீமான், இப்படி ஒரு பிளானை வந்து டெல்லிக்கு அனுப்பியிருக்கிறதாக அது சொல்றாங்க. முக்கியமான ஆட்கள் வந்து பர்சனலா சொல்லும்போது இப்படி ஒரு பிளான் இருக்குது, அதுக்கு தன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறார் சீமான், நான் வந்துட்டேன் உங்களோட சேர்ந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதுதான் அண்ணாமலை மட்டும் அதுல ஒத்துக்காம இருக்கிறார். அது ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குது. இதுக்காக இப்ப பிஜேபி தரப்புல இருந்து ஆள் நிறுத்த வேண்டாம் அப்படின்னு அவரை முன்னிறுத்துறாங்க, ஆசை காட்டுறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
பழமொழியை சொல்லுவாங்கல்ல, ஆசை இருக்கு தாசில் பண்ண, அறிவு இருக்கு கழுதை மேய்க்கதான் அப்படின்னு சொல்ற மாதிரி 2023 நடந்த பை எலெக்ஷன்ல கூட பார்த்தீங்கன்னா டிஎம்கே வாங்கின ஓட்டு வந்து 64.5%, ஏடிஎம்கே 25.7%, நாம் தமிழர் வாங்கினது 6.35%. அந்த 6.35% வந்து அதுக்கு முன்னாடி வாங்கின ஓட்டை விட 1.5% கம்மி. திமுக வாங்கியிருக்க ஓட்டு வந்து 20% ஜாஸ்தி.
45ல இருந்து 65 போயிருச்சு.
அப்போ நிலவரம் இப்படி இருக்க, அது போக வாங்கின ஓட்டு யார் எவ்வளோ வாங்கியிருக்காங்க? ஏடிஎம்கே வாங்கியிருக்கு. ஏடிஎம்கே 25% தான் வாங்கியிருக்கு. ஏடிஎம்கே ஒன்றும் பெருசாக ஓட் ஷேர்லாம் கிடையாது. பாஜக ஆஸ் யூஷுவல் ஒன்றுக்கும் வேலைக்கு ஆகாதுன்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் வச்சுக்கிட்டு இவர் இந்த 6% போன வாட்டி வாங்கினார்ல 2023, அதே 6% வாங்கி காட்டட்டும். இத்தனை பேர் நிக்காமையே அந்த 6% வராது வராது.
வந்தாலே பெரிய விஷயம்ன்றீங்க.
வந்தா எங்க வந்தா? நீ பெரியாரை பத்தியே திட்டிவிட்டு ஈரோட்லயே போய் எலெக்ஷன்ல நிப்பன்னா யார் உனக்கு ஓட்டு போடுவா? உன் கட்சிக்காரனே சொல்லிட்டான், அது அவரோட கருத்து, எங்க கருத்து இல்லைங்கன்னு.
இல்ல, கொங்கு பெல்ட்ல பிஜேபிக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது, அதனால அது வந்து இங்க வர்றதுக்கு வாய்ப்பு.
அந்த மாயை பிம்பம்லாம் உடஞ்சி ரொம்ப நாள் ஆகுதுங்க. இதே கொங்கு பெல்ட்ல தானே 65% டிஎம்கே வாங்கியிருக்காங்க. அதெல்லாம் முன்னாடி அப்படி ஒரு பிம்பம் உருவாக்கி வச்சிருந்தாங்க. இப்போ அங்கே தானே 65% வாங்கியிருக்காங்க. 65% ஓட்டு வாங்குறது வந்து நீங்க நினைச்சே பார்க்க முடியாத ஒரு பர்சன்டேஜ். அதுவும் எம்பி எலெக்ஷன்ல. எம்எல்ஏ எலெக்ஷன்னா கூட அந்த வேட்பாளரோட தனிப்பட்ட செல்வாக்கு அப்படி இப்படின்லாம் நம்ம சொல்லலாம். எம்பி தொகுதின்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 எம்எல்ஏ தொகுதிக்கு சமமான ஒரு இடம்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இதுல வந்து அந்த ஓட் ஸ்விங்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? அந்த ஸ்விங் வந்து மறுபடியும் டிஎம்கே பக்கம் தான் ஜாஸ்தியாகும். நேராகவே சொல்றேன், நீங்க மற்றவங்கெல்லாம் ஓட்டுக்கு காசு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க ஓட்டுக்கெல்லாம் காசு கொடுக்கல. அந்த பகுதியில் வாழக்கூடிய பெண்கள் ஓட்டு சிந்தாம செதறாம அப்படியே நேரா டிஎம்கேக்கு தான் உழப்போகுது. அதுல மாற்றமே கிடையாது. ஏன்னா எல்லா நடுத்தர மக்களும் அதன் மூலமாக மிக பெரிய அளவில் பயன் பெற்றிருக்காங்க. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு சாதாரண ஒரு குடும்பத்துல ஒரு அம்மா 2 காலேஜ் படிக்கிற பொண்ணுங்க இருக்கிற மாதிரி ஒரு வீடுன்னு வச்சு, ஒரு பொண்ணு இருக்கிற வீடுன்னு வச்சீங்கன்னா கூட அந்த ஒரு குடும்பத்துக்கு உரிமை தொகைன்னு ஒரு 1000 ரூபாய், இந்த 2 பேருக்கும் ஒரு 2000 2000 ரூபாய் பஸ் ஃபேர்ல மிச்சம் அப்படின்னு சும்மா சிம்பிள் கணக்கு போட்டீங்கனாலே ஒரு வீட்டுக்கு மாசம் 5000 ரூபாய் மிச்சமாகுது.
நிச்சயமாவது.
அதாவது ஏற்கனவே நடந்துகிட்டு இருந்த செலவுகள்ல 5000 ரூபாய் செலவே இல்லாம ஒரு புதிய அரசாங்கம் ஒரு வாழ்க்கை முறையவே மாத்தி இருக்குது. அதாவது எப்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையை புரட்டி போட மாதிரி ஒரு வேலை நடக்கும். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு 7-8 வருஷம் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஆட்டோ பிடிச்சி போகிறதுக்குள்ள தாவு தீர்ந்துடும். ஆட்டோவில் போகிறதுக்கு நடந்தே போயிடலாமாடா பேசாம அப்படின்ற மாதிரி எரிச்சலாக்கி விட்டுருவாங்க அந்த ரேட்டு கேட்டு. ஆனால் இந்த ஓலா ஊபர்லாம் வந்ததுக்கப்புறம் என்ன ஆகி போச்சு, ஜஸ்ட் லைக் that. இப்போ முன்னாடிலாம் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம பக்கத்தில் தெரிஞ்ச ஆட்டோவாக இருப்பான், அவனுக்கு எக்ஸ்ட்ரா கூட கொடுப்போம், ஏன்னா நாளைக்கு நம்ம கூப்பிட்டா வருவான் அப்படின்னு. இப்போ அதில் எக்ஸ்ட்ரா கொடுக்குற வேலையும் கிடையாது. அப்படி ஒரு மாற்றம் வந்து பார்த்தீங்களா, அப்பேற்பட்ட மாற்றம் தான் இந்த உரிமை தொகையும் விலையில்லா கட்டண சீட்டும். இதோட தாக்கம் வந்து ஈரோடு தொகுதியில நல்லாவே தெரியும். எனக்கு கிட்டத்தட்ட 3.5 வருஷமா இந்த வேலை நடந்திருக்கு. அப்ப அந்த பெண்கள் வாக்குன்றது வந்து எங்கேயும் போகாது.
ஆனா இப்போ என்ன சொல்றாங்க, இந்த இளைஞர்கள் ஓட்டு அப்படின்றது ஒண்ணு இருக்குது. அது இப்ப விஜய் வந்தா விஜய்க்கு போறது வாய்ப்பு இருக்குது, விஜய் வரல, விஜயும் நிக்கல, அதுல சீமான் மட்டும் தான் நிக்கிறாரு, அதனால அவருக்கு வர்றது வாய்ப்பு இருக்குது. இன்னொன்னு என்னன்னா, அது கவுண்டர் பெல்ட்டு, அங்க ஏடிஎம்கே பிஜேபிக்கான அந்த ஒண்ணு இருக்குது, அவங்க திமுக வெறுப்பு அப்படின்றது ஒண்ணு இருக்குது, இதெல்லாம் சேர்ந்து சீமானை வந்து கொஞ்சம் பலப்படுத்தி விட்டுரும் அப்படிலாம் வந்து சொல்றாங்க.
இல்ல அதான் சொன்னேன், அது கொங்கு பெல்ட்டுக்கு திமுகவுக்கு எதிரான பெல்ட் அப்படின்ற இமேஜ் எல்லாம் போய் ரொம்ப நாள் ஆச்சு. விஜய் இப்பெல்லாம் வரமாட்டாரு, அவர் இப்போ வரமாட்டாரு, அப்புறமும் வரமாட்டாரு. அவரு
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? அவர்தான் கட்சி ஆரம்பிச்சாச்சு, மாநாடு போட்டாச்சு, கொள்கை அறிவிச்சாச்சு.
இல்லைங்க, இப்போ நீங்க வந்து ஈரோட்ல கொண்டு போய் எலெக்ஷன் வச்சீங்கன்னா அவர் எப்படி வருவார்? நீங்க பனையூர்ல வச்சீங்கன்னா வருவாரு.
இப்போ இங்க இருந்து ஈரோடுக்கு போகணும், அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம், ரொம்ப டயர்ட் ஆயிரும்.
எவ்வளோ வேலை இல்லை. டைரக்டர் இருந்தால் டைரக்டர் பார்த்துப்பாரு, அசிஸ்டன்ட் டைரக்டர் வச்சு பார்த்துப்பாங்க.
ஆமா,
நம்மளே போகணுமா?
நீங்க வந்து அங்க வந்து ஈரோடுக்கு வா அப்படின்றீங்க, பனையூர்ல வச்சிருந்தீங்கன்னா வருவாரு. ஸோ அவர் வரலன்றதுக்காக அவர் ஓட்டெல்லாம் வந்து சீமானுக்கு விழுந்துரும்னு சொன்னா சீமானே சிரிப்பாரு. சீமான் வந்து கிட்டத்தட்ட மென்டல் ஆகியே கொஞ்ச நாள் ஆயிப்போச்சு.
இல்லை, அவங்க அப்படி சொல்லல. அவங்க என்னன்னா பிஜேபியோட ஒரு அசோசியேட் ஆகிவிட்டாரு. ஸோ இப்போ வந்து எக்ஸ்போஸ் ஆகுது, வெளியே வராரு, ஓப்பனாக வெளியே வராங்க, மக்களுடைய உணர்வை வந்து பாக்குறாரு. இதுக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் இருந்ததுன்னா அப்படி பிஜேபியோட சேர்ந்துருவாரு.
பிஜேபியோட அவர் எப்பவுமே பிஜேபியோட தானே இருக்கிறாரு. ஏன்னா புதுசா எனக்கு என்னவோ இப்போதைக்கு அசோசியேட் ஆயிட்டாரு.
வெளிப்படையா இல்லாம இருந்தது இல்லை. இப்போ ரவீந்திரன் துரைசாமி மட்டும் தான் அப்படி தொடர்புல இருந்தாரு. இப்படி பின்னைக்கு இது ஓப்பனா ரஜினியை போய் பார்த்தாங்க, பெரியார் பத்தி பேசுறாருன்னும் போது எக்ஸ்போஸ் ஆகுது.
அவங்க நினைச்சுக்கிறது நம்ம வந்து இப்படி எல்லாம் பண்ணிட்டா நமக்கு அந்த ஓட்டு வந்துடும், இந்த ஓட்டு வந்துடும். அவங்களுக்கு தப்பான கணக்கு என்ன தெரியுமாங்க, பெரியாரை திட்டினா பக்திமான்லாம் ஓட்டு போடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலுமே அது ஒரு அந்த முட்டாள்தனமான ஒரு நம்பிக்கையில தான் பிஜேபி இன்னைக்கு நாசமா போயிட்டு இருக்குது. அவங்க நினைச்சிட்டு இருக்கிறது என்ன, பெரியாரை திட்டி பேசினோம்னா நம்ம வந்து இந்துக்களின் காவலன், பெரியாரை திட்டக்கூடிய இந்துக்களின் காவலனாக அடையாளம் காட்டுற பிஜேபிக்கே பேப்பர் தான் நம்ம ஊர்ல. சரியா? லூசு பையன் மாதிரி அவன் பேசிட்டு இருக்கு, இவனுக்கெல்லாம் ஓட்டு போட்டுருவாங்களா?
இல்ல, முதல்ல வருவாங்க முதலியாரு, இந்த கதையெல்லாம் ஒண்ணு சொல்லியிருக்கிறாரு ஏற்கனவே. அது கூட
சட்டியில வந்தவங்க எல்லாம் சட்டியாரா? லூசு மாதிரி அவன் ஏதாவது ஒண்ணு பேசிட்டு இருப்பாங்க. அதனால எனக்கு இப்பெல்லாம் சீமானை திட்டுறது கூட எனக்கு பிடிக்கல, திட்டுறதுக்கே எனக்கு போர் அடிக்குது. ஏன்னா ஒரு மனுஷன் வந்து எப்ப என்னைக்காவது ஒரு நாள் அர்த்தம் இல்லாம பேசிட்டான் ஏதாவது சொல்லலாம்.
முரண்பட்டு பேசுறாங்கன்னா எடுத்து வச்சு பேசலாம்.
அவன் டெய்லியே லூஸ் மாதிரி தான் பேசிட்டு இருக்கிறான். நம்ம டாக்டர் காந்தராஜ் தான் சொன்னாரு, இல்லைங்க அவனுக்கு வந்து மெக்லோமேனியாக்குன்னு ஒரு வியாதி இருக்கு, அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும். அவன் நினைச்சிட்டு இருக்காங்க என்னவோ உலகத்துல எல்லாமே உலகத்துக்கே நான் தான் ராஜான்ற மாதிரி நினைச்சிட்டு இருப்பான். அது வந்து பெரிய வியாதி அது.
இல்ல, இப்ப சுப உதயகுமார் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் போபியா வந்துருச்சு, அது கனவுலையும் வந்து அதான் டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்காரு, ரொம்ப பதட்டமாவே இருக்கிறாரு, நர்வஸாவே இருக்கிறாரு அவரு. அதுல வந்து அவர் கட்டுப்பாடை இழந்துட்டாரு, அதனால அப்படியே உளறிட்டு இருக்கிறாரு.
ஆமா, அது ஒருத்தர் சொன்னாரு. இன்னொருத்தர் என்ன சொன்னாருன்னா, அவரோட உதவியாளரா அவர் இருமல் மருந்து கொஞ்சம் ஜாஸ்தியா சாப்பிட்டாரு, அவர் எந்த மருந்து சாப்பிடுவாருன்னு ஊருக்கே தெரியும். ஃபுல்லா தண்ணியை போட்டு தண்ணியை போட்டு ஏதாவது உளறதுங்க.
மூளை மழுங்கிருமோ அப்படி.
ஆமா, ஃபுல்லா தண்ணியை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஞாபக சக்தியே இல்லாம போயிடும். என்ன பேசிட்டு இருக்கோன்னே சில நேரத்துல புரியாது. குடிச்சா அதான் சொல்லுவாங்களா, குடியாரம் பேசி விடிஞ்சா போச்சுன்னு. அது காரணம் என்னன்னா அவனுக்கு மறந்து மறந்து போயிடும். அவனுக்கு என்ன பேசணும்னே ஞாபகத்துல இருக்காது. இருந்தாலும் பொழுதுனிக்கும் தண்ணியில இருந்தா என்ன பண்ண முடியும்? அவன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாயங்காலமா ரொம்ப உடம்பு வலி தாங்க முடியலடான்னு போய் ஒரு கோட்டரை போட்டு போய் படுக்கிறான். அவனை இவனுங்க கிண்டல் பண்றாங்க, உழைச்ச காசை பூரா அப்படியே டாஸ்மாக்ல செலவு பண்றாங்க. நீ உழைச்ச காசு கூட இல்லையடா, நீ திரள் நிதி வாங்கின காசு, நீ திரள் நிதி வாங்கி வாங்கி ஃபாரின் சரக்கு தான் வாங்கி அடிப்பேன்னு. அதுதான் அது வேற சாட்டை துரைமுருகன் வேற போட்டிருந்தேன்னு அது போட்டோ எடுத்து அனுப்பி விடு, என்ன பேர் கூட தெரியல அவனுக்கு.
நார்மலா என்ன கேட்பாங்க, அது என்ன பிராண்ட் பான்னு தான் கேட்பாங்க. இவருக்கு வந்து பேர் கூட வாயில நுழையாது போல. அது போட்டோ எடுத்து அனுப்பி அந்த போட்டோவை கொண்டு போய் காமிச்சு வாங்கிக்கலாம்னு நினைச்சாங்களா என்னன்னு தெரியல. பொழுதன்னைக்கும் ஒன்று பொம்பளை பிரச்சனை, இல்லை குடி, இதுதான் மாற்றி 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 நாம் தமிழர் கட்சியில வந்துக்கிட்டே இருக்கு. இப்போ கூட ரீசெண்டாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி பாருங்க, ஒரு மாசமா 15 நாளைக்கு முன்னாடி கோ வெப் ஈஸின்னு ஒரு கம்பெனி வச்சுக்கிட்டு 2 பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த பெண்களே என்ன சொல்றாங்க, எங்கள் கம்பெனியில் ஒரு 60 பேர்கிட்ட வேலை பார்க்குறோம், எல்லாருக்குமே இந்த தொல்லை இருந்திருக்கும், அது என்ன குறிப்பாக எங்களை மட்டும் தான் தொல்லை பண்ண போறாங்களா அப்படின்னு அந்த பெண்களே சொல்றாங்க.
நாம் தமிழரோட IT wing செயல்பட்டதை சொல்றீங்க.
ஆமா, அப்போ நீ வந்து பெண்களையும் மதிக்கிறது இல்லை, பெண்களையும் பாலியல் ரீதியாக துன்புறுத்துறது, அந்த ரேஞ்சில் வந்து பாஜக என்ன செய்யுமோ அதே வேலையை தான் நீயும் செஞ்சிட்டு இருக்க. இப்போ அடிஷ்னலா பெரியாரை பத்தி பேசியிருக்கிற, பெரியாரை பத்தி பேசிட்டு பெரியாரோட சொந்த மண்ணில் நீ போய் நிற்க முடியுமா? மொத்த தமிழ்நாடே பெரியார் மண்ணுன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஈரோடு குறிப்பாக பெரியாரின் மண் அது. இன்னைக்கு அவர் வாழ்ந்த வீடை டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய மக்கள், நமக்கெல்லாம் வந்து பெரியாரோட இல்லத்தை போய் பார்க்கறதுன்றது ஒரு டூர் போற மாதிரி தான் நம்ம போகணும். அந்த மக்கள் எப்படி இருப்பாங்க? டெய்லி அந்த தெருவழியா தான் போயிட்டு இருப்பாங்க. அந்த தெருவழியா போகும்போதெல்லாம் இவன் மூஞ்சி தான் ஞாபகம் வரும். வந்து இந்த பக்கம் வந்தானா செருப்பு கழட்டி அடிக்கணும் அவனை அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் ஈரோடில் வேட்பாளரை விரட்டி அடித்தார்கள்ன்ற செய்தி வந்தாலும் வரும். அது எனக்கு இன்னும் அந்த நம்பிக்கையும் இருக்கு. ஈரோடு தொகுதியில் நாதக வேட்பாளர் விரட்டி அடிக்கப்பட்டார் அப்படின்னு பரபரப்பாக போகுது செய்தியில. அதுக்கப்புறம் எங்க நீ ஓட்டு வாங்குறது? ஏன்னா மக்கள் வந்து நம்ம வந்து நான் கருப்பு சட்டக்காரன்றதுக்காக சொல்லலை,
தலித்துகள் கணிசமா இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து முதலியார்கள், அவங்க ஒரு செங்குந்த முதலியார்கள், அவங்க நிறைய இருக்கிறாங்க. அடுத்துல இஸ்லாமியர்கள் நிறைய பேர் கணிசமா இருக்கிறாங்க, தலித்துகள் கணிசமா இருக்கிறாங்க. இதுல வந்து அவர் வந்து முஸ்லீம்கள் குறித்து பெரியார் வந்து பேசின விஷயங்களை பேசுறாரு, அதனால முஸ்லீம்கள் ஓட்டு போட மாட்டாங்க இப்படி ஒண்ணு சொல்றாங்கல்ல.
முஸ்லீமை குறித்து பேசலைங்க, அவர் முஸ்லீம் லீகை பத்தி பேசினாரு. முஸ்லீமை பத்தி பேசினது யாரு? சீமான் தான் பேசினான். இஸ்லாமியர் கிறிஸ்தவர் எல்லாம் சாத்தானின் பிள்ளைகளாக மாறி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு பேசினது யாரு? பெரியாரா பேசினாரு? சீமான் தான் பேசினான்.
அவர் ராஜாஜியோட கூட்டணி வைத்ததை கண்டிச்சு எழுதியிருக்கிறார் அந்த கட்டுரை.
அது முஸ்லீம் லீக் கட்சியை சொன்னாரு. அவரு அப்படி பார்த்தா திமுக தான் திட்டினாரு. அறிவு இருக்கா இவனுக்கு போய் ராஜாஜி கூட கூட்டணி வச்சிருக்காங்க, இவங்கெல்லாம் கண்ணீர் துளி பசங்க, இவங்கெல்லாம் உருப்பட மாட்டாங்கன்னு திமுக கூட தான் திட்டினாரு. முஸ்லீம் லீக்கை மட்டுமா திட்டினாரு? ராஜாஜி கூட கூட்டணி வச்சு எல்லா கட்சியும் திட்டினாரு. ஆனா நீ அந்த கட்சியை திட்டினா, நீ முஸ்லீம் மக்களை தான் திட்டின. நீ இஸ்லாமியர்கள் சாத்தானின் பிள்ளைகளாக மாறி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு நீ நேரடியா முஸ்லிம் மக்களை பத்தி பேசுன.
இந்த மாதிரி மதம் மாறுங்க, தாய் மதத்துக்கு திரும்புங்க, என்ன செக்குக்கு திரும்பின மாதிரி
ஆமா, உங்க தாய் மதத்துக்கு வந்தா என்ன பண்ணுவீங்க? உள்ள விட மாட்டீங்க.
இல்ல விடுவோம். என்னென்ன ஜாதியில இருந்து நீங்க போனீங்களோ அந்தந்த ஜாதியில
ஆமா, இந்த நேத்து கூட பாருங்க, அமெரிக்கால இருந்து ஸ்டீவ் ஜாப்ஸ் இருக்காருல்ல, அவர் ஒய்ஃப் கமலான்னு பேரு, அந்த அம்மா பேரெல்லாம் மாத்திக்கிட்டு இந்து ஆகிறேன் அப்படின்னு சொல்லி இல்லாத கூத்தடிச்சிட்டு இருக்குது. கும்பமேளாக்கு வந்திருக்காங்க, உள்ள விட மாட்டேன்ட்டாங்க. இந்த மதத்தை வச்சுட்டு நீங்க என்ன கிழிக்க போறீங்க? அதாங்க, இப்போ ஒரு கிறிஸ்தவ மதத்துக்கு ஒருத்தன் போறான்னா யார் கூட்டு போய் சேர்த்து விடுறானோ அவன் மறுநாள் அடுத்த சண்டே காலையில ஓடி வந்துடுவான். வாங்க வாங்க தேவனின் வாக்கை கேட்க போலாம் வாங்கன்னு காலைல 5 மணிக்கே வந்து கதவை தட்டி எழுப்பிடுவான்.
சர்ச்சைக்கு வாங்கன்னு கூட்டி போயிடுவாங்க.
ஆமா, நீங்க ஒருத்தன் முஸ்லீமா மாறிட்டான்னா வெள்ளிக்கிழமை பாய் வந்துருவாரு. என்ன பாய், இன்னும் தொழுகை கிளம்பையா வாங்க அப்படின்னு. இங்க அந்த அம்மா அமெரிக்கால இருந்து இங்க வந்திருக்குது, அதெல்லாம் கிடையாது, உள்ள விட மாட்டேன் அப்படின்னு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு மதத்தை வச்சுக்கிட்டு கூத்தடிச்சிட்டு இருக்கிறாங்க. இதுல வந்து தாய் மதத்துக்கு வரணுமா?
பெரியார் பேரை சொல்லி நீங்க தேர்தல் நின்று ஜெயிச்சு பாருங்க, பெரியாருக்கு ஓட்டே கிடையாது. ஏற்கனவே ரங்கராஜ் பாண்டே தொடர்ந்து பேசியிருந்த
இல்ல இல்ல, பெரியாருக்கு ஓட்டு கிடையாது, அவர் இறந்துட்டாரு.
விஷயத்த இப்போ சீமான் எடுத்து பேசுறாருல்ல, அதை எப்படி பாருங்க?
அவன் ரங்கராஜ் பாண்டே வந்து நேரடியாக பார்ப்பனர், அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவன் அப்படிதான் பேசுவான். இந்த பார்ப்பனா அடிவருடி, இதுவும் அப்படிதான் பேசும். அதைத்தான் நம்ம இங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறோம். நீ பேசுறது பூரா பார்ப்பனர் நலனுக்காக தான் பேசிட்டு இருக்கிற, பார்ப்பனர் அவங்களும் தமிழர் தானேங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற.
அவங்களுக்கு நான் தானே இருக்கிறேன், நான் தானே பாத்துக்கணும், நான் தானே காப்பாற்றணும்.
ஆமா ஆமா, நீ தான் காப்பாற்றணும். அடுத்தால சாவர்கருக்கு செலவை விழாவை சிறப்பாக முடிச்சிடலாம், அது ஒண்ணுதான் இன்னும் பாக்கி. சாவர்கர் மாதிரி ஒரு பெரிய வீரர் உண்டா அப்படின்னு இன்னும் சீமான் பேசல. பேசிட்டா பாடி எடுத்துடலாம் பாக்கல, அது மாதிரிதான் விஷயமே.
ஐயா வைகுண்டருக்கும் அப்புறம் வள்ளலார், இவங்க ரெண்டு பேரை தாண்டி யார் என்ன பேசிட முடியும், என்ன பேசிட்டாங்க அப்படின்னு ஒண்ணு சொல்றாருல்ல.
இவங்களை பத்தி நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கோம். ஸ்டாலினை பாராட்டி பேசுவாங்க, எதுக்குன்னா உதயநிதியை திட்டுறதுக்கு. கலைஞரை பாராட்டி பேசுவாங்க, எதுக்குன்னா ஸ்டாலினை திட்டுறதுக்கு. அண்ணாவை பாராட்டி பேசுவாங்க, கலைஞரை திட்டுறதுக்கு. பெரியாரை பாராட்டி பேசுவாங்க, அண்ணாவை திட்டுறதுக்கு. இப்ப பெரியாரை திட்டணும்னா என்ன பண்றது? அதுக்கும் பின்னாடி போ, ஐயா வைகுண்டரை பேசு, வள்ளலாரை பேசு. இவங்களுக்கு என்ன வள்ளலார் மேலேயும் ஐயா வைகுண்டர் மேலேயும் பாசமா என்ன? பெரியார் மேல காண்டு, அதுக்காக அங்க பாராட்டுறது. ஏன்னா அப்படியே இவரு இவ்வளவு நாளா இப்பதான் இவருக்கு ஐயா வைகுண்டர்னு ஒருத்தர் இருக்காருன்னே தெரியுமாமா? இதுக்கு முன்னாடிலாம் தெரியாதா? இல்ல வள்ளலாரை பத்திலாம் இதுக்கு முன்னாடியே தெரியாதா? வள்ளலாரை பின்பற்றுபவர்கள் பூராமே பெரியாரிஸ்ட் தான். விளையாட்டுக்கு சொல்ல, நான் சீரியஸாவே சொல்றேன். வள்ளலார் மையம் இருக்கு பார்த்தீங்களா, அங்க வந்து என்னுடைய புத்தகத்தை இதுவரை 200 காப்பி வாங்கிட்டு போயிருக்காங்க.
நம்ம எழுதுறது பூரா பெரியார் கொள்கை தான் அவங்களுக்கு தெரியாதா? தெரிஞ்சு தானே வாங்கிட்டு போறாங்க.
இன்னொன்னு, வள்ளலாருடைய 6ஆம் திருமுறையை முத முதல்ல புத்தகமா போட்டு வெளியே கொண்டு வந்தது பெரியார் தான்.
வெளிவிட்டதே வந்து பெரியார் தான்.
இன்னொன்னு, அந்த புத்தகத்தை படிச்சுட்டு வந்து எல்லா பக்கமும் வள்ளலாருடைய கருத்து வள்ளலாரே சொல்லியிருக்காருன்னா ஆரம்பத்துல அவர் காங்கிரஸ்ல இருக்கும்போது பேச பின்னாடியே அவரே நிறைய டெவலப் பண்ணிக்கிறாரு.
ஆமா, யார் பேசுறாங்க அப்படின்னாலே அதோட உள்ள அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சிடும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பதும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. சீமான் வள்ளலாரை பாராட்டுகிறான் என்றால் அவனுக்கு என்ன உள்நோக்கம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். அவர் சீமான் வந்து வள்ளலாரெல்லாம் புகழ்ந்து பேச ஆரம்பிச்சாரு. நீங்க ஒரு காலத்துல பெரியாரையும் புகழ்ந்து பேசினார் தானே நீ. அதுக்கப்புறம் நம்ம பிரபாகரனை போய் சந்திச்ச பிறகுதான் எங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சுது.
தெரிஞ்ச பிறகும் பெரியாரை தான் பேசியிருந்தாரு, போன வருஷம் வரைக்கும் பேசியிருந்தா. அப்படி 3-4 நாளைக்கு முன்னாடி மணிக்கிட்ட கொடுத்த பத்திரிகையாளர் இது பேட்டிகளையும் கூட பெரியார் எங்களுக்கு வழிகாட்டின்னு தான் சொல்லியிருக்கா.
அப்புறம்
அப்படி முந்தா நாள் தானே சொன்ன, அதுக்குள்ள இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு?
ஆமா, அவன் பைத்தியங்க. உண்மையிலே சொல்ல, அவன் பைத்தியம். அவன் கட்சியில இருக்கவன்லாம் இந்த இவன் பேசுறதை கேட்டு கேட்டு அவங்க மென்டல் ஆயிடுவாங்க.
இல்ல, அது விஜய் பேரை சொன்ன உடனே தான் ட்ரிகர் ஆயிட்டாரு. பொதுவா பேசிக்கிட்டு இருந்தாரு. விஜய் வந்து அப்படின்னு சொல்லி பெரியார் கொள்கையை இது பண்றாரு, நீ பெரியார் விமர்சிக்கிறேன்னு சொன்ன உடனே தான்
அதான் சொன்ன மென்டலுக்கு வந்து என்ன எப்ப யாரை கடிச்சு வைக்கணும்னு தெரியாது. உண்மையை சொல்ல போனா இது வந்து பொதுமக்களுக்கு ஆபத்து. ஏன்னா எந்த நேரத்துல என்ன செய்வானே இந்த ஆள் தெரியாதுன்ற மாதிரி அவன் கட்சியில இருக்கவங்களே குழம்பிடுவாங்க. நேற்று ஒண்ணு பேசினாரு, இன்னைக்கு ஒண்ணு பேசுறாரு, காலையில ஒண்ணு பேசுறாரு, சாயங்காலம் ஒண்ணு பேசுறாரு.
குழம்பிட்டாங்க. என்கிட்ட வந்து இப்ப நான் நிறைய நாம் தமிழர் நிர்வாகிகளை பேட்டி எடுத்திருக்கிறேன். அவங்க சொன்னது முக்கியமான பிரச்சனை என்னன்னா, ஸ்ட்ரெஸ் எங்களுக்கு என்னன்னா, இந்த ஆள் ஏதாவது பேசிட்டு போயிடுவாங்க, கட்சியில அடுத்த நிலையில உள்ளவங்க எல்லாம் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி அதுக்கு விளக்கம் கேட்பான். அன்னைக்கு அப்படி சொன்னாரு, இப்படி இப்படி சொன்னாரு அப்படின்னு எல்லாருக்கும் பேசி பேசி எங்களுக்கு எனர்ஜி எல்லாம் வேஸ்டா வரும். தினமும் இது ஒரு டார்ச்சரா இருந்தது. வெளியே வந்து பிறகு ஒரு வாரம் கழிச்சு நான் ரொம்ப நிம்மதியா இருக்கேன்.
நிம்மதியா இருக்க.
அதுக்காகவே நான் சொல்றாங்க, அதுவே எனக்கு வந்து பெரிய சுதந்திரம் கிடைச்ச மாதிரி இருக்குது.
உண்மைதாங்க. ஒரு கொள்கையும் கிடையாது, ஒரு கோட்பாடும் கிடையாது. எங்க காசு வாங்கலாம், யார்கிட்ட காசு வாங்கலாம், இது ஒண்ணு மட்டும் தான் கொள்கை. இதுக்கு முன்னாடி நடந்த எலெக்ஷன்ஸ்ல தான் கட்சிக்காரனே தோக்கடிக்கிறதுக்கு உண்டான வேலையெல்லாம் பண்றது, அப்படிலாம் பண்ணா அந்த கட்சிக்காரன் எப்படி கடுப்பாகாம இருக்குமாண்ணா? எல்லாம் பார்த்தாங்க, மொத்த மொத்தமா எல்லாம் பொட்டியை தூக்கிட்டு கிளம்பிட்டாங்க. அதாவதுங்க, முதல்ல வந்து ஈழத்தமிழர்கிட்ட வசூல் பண்ணிட்டு இருந்தாரு, அந்த வசூல் கட்டாயிருச்சு. அப்புறம் புலம்பெயர் தமிழர்கள்னு இன்னொரு பிட்டை போடுவோம்னு போட்டு பார்த்தாரு, அந்த டீமும் கட்டாயிருச்சு. இதை வந்து துபாயில இருந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர், அவர் ஃபோன்லேயே என்கிட்ட சொன்னார், சும்மா சும்மா மாசம் வந்து 10 லட்ச ரூபா கேட்பாங்க, முன்னாடிலாம் கொடுத்துக்கிட்டு இருந்தேன், இப்பெல்லாம் இந்த பக்கமே வந்துடாத ஓடுன்னு துரத்தி விட்டேன் அப்படின்னாரு. அப்போ ஒருத்தர் வந்து இவ்வளவுக்கும் அவரை நான் நேரில் கூட சந்திச்சது கிடையாது. அவர் சும்மா நம்ம யூடியூப் சேனல்லாம் பார்த்துட்டு நம்பர் வாங்கி அப்படியே பேசணும்னு வந்தவர்.
அப்போ முகம் நேருக்கு நேர் சந்திக்காத ஒருத்தரே வந்து என்கிட்ட அவரை பத்தி சொல்றாரு அப்படின்னு சொன்னா, இது மாதிரி வெளியே சொல்லாதவங்க எத்தனை பேர் இருப்பாங்க. ஸோ அந்த கட்டம் அந்த நிதியும் போயிருச்சு. அதுக்கு அடுத்த கட்டமாக லோக்கல் தமிழர்கள்ட்ட கட்சிக்காரன்ட்ட வசூல் பண்ணலான்னு பண்ணாங்க. இப்போ அவங்களும் கிளம்பிட்டாங்க. இப்போ இனிமே இதுக்கு மேல யார்கிட்ட போய் வசூல் பண்ணுவாருன்னு தெரியல. திரள்நிதிக்கு தான் மெயின் ஆபத்து. இப்போ அடுத்தால பிஜேபியில வாங்க போறாரான்னு தெரியல. அதனாலதான் இப்ப கூவிட்டு இருக்காரு அப்படிங்கிறதையும்.
இதுதான் துண்டு போட்டுட்டு இருக்கிறாரு.
ஆமா, ஸோ எப்படி பார்த்தாலும் போன எலெக்ஷன்ல 2023 வாங்கின 6% ஓட்டை இந்த முறை சீமான் வாங்கிட்டாருன்னா சீமான் காலரை தூக்கி விட்டுக்கலாம்.
சரி, ஓகே.
சரி, நம்ம வந்து இன்னும் ஆட்டத்துல இருக்கோம். இந்த சீட்டாட்டத்துல போனீங்கன்னா காசு இல்லைன்னா துரத்தி விட்டுருவாங்க, காசு இல்லைன்னா உள்ள வராத வெளியே போ அப்படின்னு. அது மாதிரி இப்போ சீமான் வந்து காசு இருந்தா உள்ளவா, இல்லைன்னா வெளில போ வெளில போன்னு எல்லாரையும் துரத்திக்கிட்டு இருந்தாரு. இப்போ வாங்குற ஓட்டை பார்த்துட்டு ஏதாவது கொடுக்கலாமான்னு பிஜேபி நினைச்சா கூட இந்த பையில கொடுத்தா வேஸ்ட் போலியே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கழட்டி விட போறாங்க. அதுதான் கடைசியா நடக்க போகுது.
நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் இதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களை மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.